ஃபேமிலிஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ, ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା କୁଶଳ ଥାନ୍ତୁ। எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் இப்போ தான் நீங்கள் என்னோட வீடியோ பார்க்குறீங்கன்னா please like and share, subscribe பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து ரெண்டு இது பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, முதல்ல வந்து நான் உங்களுக்கு ஆல்ரெடி நேற்று நான் வீடியோவில் சொல்லியிருப்பேன், மாமியாரோட பையன் வந்து, மாமியாரோட பையன் சொல்கிறேன், மாமியாரோட அண்ணனுக்கு வந்து தம்பிக்கு வந்து குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து குழந்தைங்கள பார்க்கணுன்னு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பட் என்னால் என்னை கூட்டிகிட்டு போகலை. அதுவும் இல்லாமல் தீட்டுன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தொடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். அதனால் எனக்குமே கஷ்டமாக இருந்துச்சு. பட் திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஹாஸ்பிட்டல் போகிற மாதிரி இருந்துச்சு. ஸோ வந்து குழந்தையும் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படியே ஒரே கையால் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நான் வந்து அவனோட முகத்தை வந்து காட்ட மாட்டேன், சின்ன குழந்தை இல்லையா. அவனுக்கு வந்து 21 டேஸில் வந்து ஒரு பூஜை பண்ணுவாங்க. அன்றைக்கி வந்து நான் உங்களுக்காக வந்து ட்ரெஸ் எல்லாமே எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அங்கே போயிட்டு வந்து நான் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஃபேஸ் வந்து ரிவீல் பண்ணுறேன். பட் இப்போ வேண்டாம், ஏன்னா சின்ன குழந்தை, 3-4 நாள் தான் ஆக போகுது. ஸோ அதனால தான் எனக்கும் கொஞ்சம் இதுவாக இருக்குது. நம்ம குழந்தைங்கன்னா நம்ம வந்து கொஞ்சம் பாதுகாத்து இருப்போம் இல்லையா, அதனால தான். ஏன்னா நிறைய பேர் வந்து ஃபோட்டோவே காட்டக்கூடாதுன்னு சொன்னாங்க. நேரடியாக தான் நாங்கள் போய் பார்த்தோம். ஃபோட்டோவும் வந்து அவங்க அனுப்பலை. ஏன்னா இங்கே வந்து இப்படி தான் பண்ணுவாங்க, குழந்தைய வந்து காட்டவே மாட்டாங்க. பட் நான் சொன்னேன், வீடியோவில் வந்து நான் இது பண்ண மாட்டேன், குட்டியூண்டு பொம்மை மாதிரி ஃபேஸில் வந்து இது பண்ணிவிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சூப்பராகவே ரொம்ப நல்லா இருந்தா. ஆனால் பாப்பா வந்து கொஞ்சம் ஒல்லியாக இருந்துச்சு. எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப தூக்கணும்னு ஆசையாக இருந்துச்சு. பட் என்னால் தூக்கவும் முடியல. தூரத்துலேருந்து பார்த்துட்டு ஒரு 3 ஹவர் அங்கே கிட்ட உட்காந்துட்டு கொஞ்சம் கொஞ்ச நேரம் விளையாடுவான், கொஞ்சம் கொஞ்ச நேரம் தூங்கிடுவான். அதுவும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஐயோ என்னடா இது தூங்குறானே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் போயிட்டு நானும் கொஞ்சம் ஹாஸ்பிட்டலுக்கு போகிற மாதிரி இருந்துச்சு. நானும் அது நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, ட்ரீட்மெண்ட் வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க, இன்னும் உங்களுக்கு ஏஜ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வாட்டி போகும்போது சேம் டு சேம் ப்ராசஸ் அதே மாதிரி பண்ணாங்க. நான் சொன்னேன், இந்த மாதிரி வேண்டாம் சார். தென் வரும்போது ஃபுல்லாகவே வந்து எப்போ பார்த்தாலும் அந்த மாதம் கரெக்டாக வந்து எனக்கு வந்து தலை குளிக்கிற மாதிரி இருக்குது, கரெக்டாக இதாகுது, திருப்பி ரிட்டன், திருப்பி இன்ஜெக்ஷன்ஸ், திருப்பி டேப்லெட்ஸ். அதனால் இந்த மாதம் நான் எதுவுமே எடுக்க மாட்டேன். அவரும் வந்து ஹஸ்பண்டும் வந்து இன்னைக்கு அடுத்த மாதம் வந்து ஊருக்கு கிளம்புவாங்க. எப்போ ஏதுன்னு சொல்லிட்டு அடுத்த மாதம் கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுவும் இல்லாமல் உண்மையாகவே சொல்கிறேன், நான் வந்து செலவு பண்ணதில் ரொம்ப இது பண்ணிட்டேன். இப்போ ஒரு ரூபா கூட கையில் இல்லாமல் ஆயிடுச்சு. அதனாலேயே நான் வந்து ட்ரீட்மெண்ட் வேணாம், தேவையில்லை, ஒரு 6 மந்த் கழித்து பார்க்கலாம், வேறு மாதிரி நான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். அது எனக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக முடியுமா முடியாதான்னு தெரியல. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
அதனால தான் உங்களுக்கு பின்னாடி வந்து சவுண்டு கேட்டுருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஏதாவது சவுண்டு கேட்டுருந்துதா என்ன மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா வந்து காலையிலேருந்து தொடர்ந்து வந்து சாமிக்கிட்ட வந்து பூஜை பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு என்ன அப்படின்னா, நான் உங்ககிட்ட நேற்றே சொல்லியிருப்பேன், இன்றைக்கி வந்து சாமியை வந்து உட்கார வச்சு குளித்து சாமிக்கு வந்து பூஜை பண்ணுவாங்க. இது வருஷத்தில் ஒரு தடவை செய்வாங்க. அப்பா தான் இன்றைக்கி வந்து செஞ்சுருக்காங்க பூஜை எல்லாமே. ஆனால் நிறைய எல்லாருமே சேர்ந்து பண்ணுவாங்க. பட் வந்து பூஜை செய்யும் டைமில் வந்து அப்பா இன்றைக்கி செஞ்சுருக்காங்க. அதையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து ட்ரெஸ்ஸஸ் நான் வாங்கியிருந்தேன், அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். என்னென்ன வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எனக்கு சின்ன சின்ன குழந்தைங்களோட ட்ரெஸ் வாங்குறது வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதை எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. எனக்கு 1 2 வாங்க பிடிக்கவே பிடிக்கல. அதனால மொத்தமாக ஒரு 4-5 செட்டாக வாங்கிட்டேன். எனக்கு இதை பார்க்கும்போது பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு, ஏதோ என் குழந்தைக்கு வாங்குற மாதிரியே ஒரு ஃபீல் இருந்துச்சு. உண்மையாகவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த மாதிரி தான் வந்து அவங்கக்கிட்ட கேட்டவங்களுக்கு வந்து எந்த மாதிரி ட்ரெஸ் வாங்கணும், கொஞ்சம் கிராண்டாக வாங்கட்டுமா அப்படின்னு சொல்கிறதுக்கு, இப்போ குழந்தை வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக வேணும் இல்லையா, அதனால் நீ வந்து கிராண்டாலாம் வாங்காத, சும்மா நார்மலாக இருக்கிற மாதிரியே வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த மாதிரி பூ போட்டது. அதுக்கப்புறம் அதுக்கு செட்டாக வந்து ஒரு ட்ரௌசர் வந்த மாதிரி எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு இது. என் மேலே போடும்போது ஏதோ எனக்கு ஒரு ஃபீல் இருந்துச்சு. இது உண்மையாகவே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு இந்த துணியை பார்க்கும்போது எல்லாமே. சரி விடுங்க, நம்மளுக்கு அந்த குடுப்பனை இல்லை, அவங்களும் நம்மளோட குழந்தை தானே. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு செட் வாங்கினேன். இது வந்து கை ஸ்லீவ்லெஸ் இருக்கிற மாதிரி, ஏன்னா சின்ன குழந்தைங்க இல்லையா, அதனால அதுக்கும் மேட்சிங்காக ட்ரௌசர். இதை போடும்போது எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும்ல. நான் போனதுமே உடனே நான் அவங்க சொல்ல கழட்டிட்டு என்னோட ட்ரெஸ் தான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்களுக்கு வந்து அம்மா வீட்டு சைடில் சப்போர்ட் கிடையாது. அவங்க வந்து லவ் மேரேஜ் தான் பண்ணிக்கிட்டாங்களா அப்படின்றதுனால அவங்களோட அம்மா வந்து யாருன்னா, என்னோட மாமியார் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களோட மூத்தாரோட பொண்டாட்டி தான் அந்த பொண்ணு, ஓகேங்களா. அப்படி இருக்கும்போது மாமாவை கல்யாணம், இங்கே வந்து மாமாவை வந்து கல்யாணம் பண்ணிக்கக்கூடாது. பட் அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மா அவங்கெல்லாம் ஒதுக்கிட்டாங்க. அவங்களுக்கு செய்கிற முறை யாரும் செய்ய மாட்டாங்க. அதனால் இந்த வாட்டி பையன் பிறந்திருக்கிறதுனால இங்கே மோஸ்ட்லி வந்து பையன் பிறந்தா வந்து அதிகமாக வந்து இது பண்ணுவாங்க. என்னென்னா எப்படி சொல்கிறது, இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கும் பையன் பிறந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்லீவ்ஸ் வந்து இந்த மாதிரி கட்டான மாதிரி இந்த மாதிரி தான் கேட்டிருந்தாங்க. இது வந்து ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது, அழகாக இருக்குது. இப்படி போடும்போது குழந்தையே இருக்கிற மாதிரியே இருக்குல்ல, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு.
அந்த மாதிரி இல்லை ட்ரெஸ்ஸில் வந்து ஒரு 4 செட்டு வாங்கினேன். ஏன்னா அவங்க வந்து நான் கொடுக்கறது வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. கையில் தொடும்போதே ரொம்ப குட்டியாக இருக்கான், ஒல்லியாக இருக்கான் பாப்பா குழந்தை. இது பிளாக், ரொம்ப ஒயிட்டாகவும் வேறு இருக்கானா, அதனால் இது செட் ஆகிடும். இந்த கலர் 4 எடுத்துகிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் அது 2 செட்டு, இது வந்து 4 செட்டு, 6 செட்டு, 8 செட்டு மொத்தமாக வாங்கியிருக்கேன். எனக்கே தெரியல ஃப்ரெண்ட்ஸ், பார்க்க பார்க்க குழந்தைங்களுக்கு வந்து வாங்கணும்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. இது வந்து எல்லோ கலர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த பொம்மைங்க எல்லாமே போட்டிருக்கும் போது. அதுக்கு ட்ரௌசர் குட்டியாக இருப்பான்ல, ரொம்ப அழகாக இருக்குது. ஐயோ கடவுளே, நான் சொன்னேன் என்னாலெல்லாம் இந்த அளவுக்கெல்லாம் ஹாஸ்பிட்டல் எல்லாமே தெரிய முடியாது, எனக்கு கொடுத்துருங்க குழந்தைய, எனக்கு வேண்டாம் தான் இந்த ஹாஸ்பிட்டலெல்லாம் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி, பரவாயில்ல எடுத்துகிட்டு போ அப்படின்றாங்க. சும்மா வாய் வார்த்தைக்கு சொல்கிறாங்க. உண்மையாகவே கொடுத்துருந்தா எனக்கு அழகாக நான் பார்த்துப்பேன்ல. இது ஒன்று ஆரஞ்சு கலர், எல்லாமே கலர் கலராக வாங்கியிருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்சது கலர்ஸ் எல்லாமே. உங்களுக்கு எது பிடிச்சதுன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன டவுசர் மாதிரி வாங்கின குழந்தைக்கு. அதுக்கப்புறம் சாக்ஸ் போடுவாங்க. கையில் க்ளவுஸ் வந்து கேட்டேன், க்ளவுஸ் வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா குழந்தை வேறு அடிக்கடி வாயில் வைப்பாங்க அப்படின்றதுனால க்ளவுஸ் போட்டோம் அப்படின்னா அதை வந்து நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு ஒரு செட் தான் வாங்கினேன். அவங்க யூஸ் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கே ஒடிசாவில் நம்ம தமிழ்நாடு மாதிரி கிடையாது. ஒடிசாவில் வந்து சாக்ஸு, அதுக்கப்புறம் கையில் போடுற க்ளவுஸ் அதை மாதிரிலாம் யூஸே பண்ண மாட்டாங்க. நேச்சுரலாக வளரட்டும் அப்படின்னு விட்டுருவாங்க. எதுக்கும் நான் வாங்கிட்டு போயிருக்கேன். பட் இதை வந்து யூஸ் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக நான் இன்னுமே வாங்கிட்டு போவேன். போகும்போது பார்க்கலாம். அதுவும் இல்லாமல் இன்னும் ஒரு என்ன சோகம் அப்படின்னா, நம்மளோட ஜெகதீஷ்க்கு வந்து பிறந்த நாள் வரப்போகுது. அவனுக்கும் ட்ரெஸ் வாங்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. மாமியார் சொன்னாங்க அவனுக்கு எதுக்கு வாங்கணும், வாங்கி கொடுத்தோம்னா பிறந்த நாளுக்கு எப்போவுமே வாங்கி கொடுக்குற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசை அவனுக்கு எனக்கு வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு. எப்போவுமே நம்ம வீட்டுக்கு 3 டைம் வருவான், என் கூட விளையாடுவான், எனக்கு டைம் பாஸ் பண்ணுவான். அவன் இருக்கிறதுனால தான் மேபி நான் ரொம்ப ஹாப்பியாக கூட இருப்பேன். அதனால எனக்கு அவனுக்கு வாங்கி கொடுக்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. அவங்க ஏதாவது மாமியார் வந்து ஏதாவது சொன்னாங்கன்னா நான் ஆன்லைனில் புக் பண்ணி விட்டுருவேன், அவ்வளோதான். வெளில தானே போக முடியாது, ஆன்லைனில் புக் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா யாருக்கும் தெரியாமல் எடுத்துகிட்டு போய் கொடுத்துடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஹஸ்பண்ட் கிட்ட கேட்டிருக்கேன், நான் போகிறதுக்கு முன்னாடி வாங்கி தரேன் டைம் இருந்துச்சுன்னா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் வாங்கி கொடுத்தாருன்னா அப்படியே ஒழிச்சு வச்சிருவேன். அவனோட பர்த்டேக்கு வந்து எடுத்துகிட்டு போய் கொடுத்துருவேன். அது ஒரு ஹாப்பியாக இருக்கும்ல, நல்லாயிருக்கும். அவனுக்கு நான் வாங்கி கொடுக்கணுன்னு ரொம்ப ரொம்ப ஆசை. பார்க்கலாமே என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. அதுவும் இல்லாமல் இப்போ வந்து குழந்தை வந்து ஹஸ்பண்ட் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அதை உங்ககிட்ட வந்து ஒரு கிளிப் வீடியோவாக நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன், வாங்க பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து ஜெகநாத் கிட்ட வந்து பூஜை முறைகள் எல்லாமே எப்படி நடந்துட்டு இருக்குன்னு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. எனக்கு வீடியோ வந்து குழந்தை மூஞ்சி வரைக்கிறதுக்கு எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. அவங்கக்கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டேன். இதுதான் குழந்தை, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நல்லா ஒயிட்டாக அழகாக. ஆனால் வீடியோவில் பார்க்க வரும்போது கொஞ்சம் குண்டு குண்டாக தெரியுது, ஆனால் ஒல்லியாக இருக்கான் உண்மையாகவே பார்க்கும்போது. இவ்வளோ தான், கொஞ்சமாக தான் நான் வீடியோ காட்டினா எடுத்ததுமே இவ்வளோ தான், அதிகமாக எடுத்தால் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சாமி கிட்ட வந்து சாமியை வந்து கோவிலேருந்து கொண்டு வந்துட்டு இது வந்து மண்டபம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போது நம்ம எப்படி கல்யாணம் பண்ணும்போது வந்து ஒரு ஸ்டேஜ்னு சொல்லுவோம், அந்த மாதிரி இது வந்து மண்டபம் அப்படின்னு சொல்லுவோம். சாமியை கொண்டுட்டு வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி ஃபுல்லாகவே குளிக்க வச்சு நல்லா பூஜை பண்ணி இந்த மாதிரி டென்ட் எல்லாமே போட்டு அழகாக வந்து பூஜை பண்ணுவாங்க. இன்றைக்கி வந்து அப்பாவை தான் வந்து பூஜை பண்ணியிருக்காங்க. எல்லாருக்குமே ஆசீர்வாதம் கொடுக்குறாங்க பாருங்கள். எவ்வளோ அழகாக வந்து ரெடி பண்ணியிருக்காங்கன்னு பாருங்களேன். சாமிக்கு பார்க்கும்போதே அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பட் என்னால் போக முடியாத ஒரு சுச்சுவேஷன். போன வருஷம் நான் போனேன். நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். போன வருஷம் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருப்பேன். பட் இந்த வருஷம் என்னால் போக முடியல. தீபம் ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன், பட் போக முடியல. சரி ஓகே, எல்லாமே தாண்டி போகணும், வேறு வழி இல்லை. குழந்தை எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நான் வந்து ஃபேஸ் ரிவீல் பண்ணது தப்பா தப்பு இல்லையான்னு சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் எல்லாருமே பார்க்கணும் இல்லையா, நீங்கள் எல்லோரும் என்னோடய ஃபேமிலி. அவங்க சொன்னதுக்கப்புறம் இந்த மாதிரி யாரும் தப்பாக இல்லாமல் இது பண்ண மாட்டாங்க, ஒன்றும் ஆகாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் தானே அப்படின்னு சொன்னதுக்கு சரி ஓகே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. நீங்கள் பார்க்கணும் இல்லை, அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், நீங்கள் பார்க்கறணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். அது இல்லாமல் இங்கே வந்து பஜனம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து அவங்களுக்கு ஜெகநாத்தை பற்றி வந்து அவங்க வந்து பழையில எப்படி இருந்தாங்க, எப்படி இப்படி ஆனாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து ஒரு சாங் மூலியமாக ஒரு அதான் இந்த ஒரு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த சாமியை வந்து இந்த மாதிரி குளிக்க வச்சுட்டு அதுக்கு இந்த மாதிரி கதைகள், அதுக்கப்புறம் சாங்கில் மாதிரி இது பாடுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி பாடிட்டு இன்றைக்கி நைட் ஃபுல்லாகவே பாடுவாங்க. இன்னுமே சவுண்டு கேட்டுட்டு தான் இருக்குது உங்களுக்கு. நான் வந்து இன்றைக்கி லேட்டாகவே வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ப்ளீஸ் யாருமே தப்பாக எடுத்துக்காதீங்க. சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா please like and share subscribe பண்ணி பாருங்கள். இப்போ தான் எங்களோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னு நான் ரொம்ப ரொம்ப நம்புகிறேன். Thank you, thank you so much. குழந்தை எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஃபேஸ் ரிவீல் பண்ணது வந்து எனக்கு ஹாப்பியாக இருக்குது. நீங்கள் எந்த அளவுக்கு ஹாப்பியாக இருந்தீங்கன்னு அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். Thank you, support பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. சரி வாங்க, எல்லாருக்கும் குட் நைட் சொல்கிறேன். இன்றைக்கி வந்து நைட்டில் தான் vlog எடுத்து இது பண்ணும்போது இன்றைக்கி எல்லாருக்குமே வந்து very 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 good night எல்லாருக்கும். பாய்.